இதை மேலே எடுத்துங்க. 1 2. ஸோ இது வந்து 10 10 டைம்ஸ் பண்ணுங்க. செகண்ட் எக்ஸசைஸ், கை வெளியில வச்சிருங்க. இந்த காலை இது மேலே வச்சுட்டு காலை ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டு 1 2 இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணி திருப்பி வரணும். காலையும் கையும் ரெண்டுமே வெளியில போயிட்டு இப்படி வரணும். இது செகண்ட் எக்ஸசைஸ். தேர்ட் எக்ஸசைஸ், கால் அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிடுங்க, கை இப்படி இது மேலே கொண்டு வந்துட்டு இது வர்றப்போ கை மேலே, திருப்பி கீழே கொண்டு வரப்போ கால் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, தலையை தூக்கிடுங்க, கை வெளியில எக்ஸ்டெண்ட் பண்றப்ப காலையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு திருப்பி கொண்டு வாங்க. பக்கத்துல கொண்டு வந்துட்டு கை மேலே கொண்டு போங்க, திருப்பி வாங்க. கீழே கொண்டு போறப்ப காலை கீழே தலையை தூக்கிடுங்க, காலையும் கையும் இப்படி வெளியில போயிட்டு திருப்பி வரணும். இது தேர்ட் எக்ஸசைஸ். ஃபோர்த் எக்ஸசைஸ், ஒரு சைடா படுங்க, காலை ரெண்டையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இதை வச்சுட்டு இதை லிஃப்ட் பண்றப்ப இதுவும் 1 2. அதே மாதிரி இந்த சைடு திரும்பிங்க, எல்போ பிளாங்க் வந்துட்டு இது தூக்குறப்ப இதையும் தூக்கிடுங்க. 1 2. இது உங்களோட ஃபோர்த் எக்ஸசைஸ். ஃபிஃப்த் எக்ஸசைஸ், கையை வந்து தலைக்கு குப்புறப்படுங்க, கையை இப்படி வச்சிருங்க, மேலே தூக்கிட்டு கீழே கொண்டு போயிட்டு திருப்ப கொண்டு வந்துட்டு டவுன், அப் அப் அவுட். இது உங்களோட ஃபிஃப்த் எக்ஸசைஸ். சிக்ஸ்த் எக்ஸசைஸ், ஒரு டம்பல் கையில் எடுத்துங்க, பின்னாடி லீன் பண்ணிங்க. லீன் பண்ணப்ப இதை கொண்டு வந்துட்டு தென் டவுன். ஸோ இது சிக்ஸ்த் எக்ஸசைஸ். செவன்த் எக்ஸசைஸ், இது பின்னாடி லீன் பண்ண மாதிரியே இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு. இது செவன்த். எயித் எக்ஸசைஸ், ஒரு கால் ஒரு கை ஃப்ரண்ட்ல எக்ஸ்டெண்ட் பண்ணணும். எக்ஸ்டெண்ட் பண்ணி திருப்பி கொண்டு வாங்க. இப்போ பின்னாடி 1 2 2. அந்த மாதிரி இந்த கை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. எக்ஸ்டெண்ட், திருப்பி வாங்க. செகண்ட் டைம் பின்னாடி கொண்டு போங்க கையை. 2 2. இது eighth exercise. Ninth exercise, last one. காலை இப்படி கொண்டு போய் வச்சிருங்க. இந்த கை டம்பல் வச்சுட்டு கீழே கொண்டு போங்க, திருப்பி மேலே. Stitch inside and